முதலாவதாக இந்த ஆத்மா அனாத்மா இதனுடைய இந்த வேறுபாடு இவற்றையெல்லாம் நான் உனக்கு சொல்லப் போகின்றேன். முக்தி என்றால் என்ன, விடுதலை என்றால் என்ன, இதை பற்றிய இந்த தத்துவார்த்தங்களை கூர்மையாக கேள் என்று சீடருக்கு குருவானவர் உபதேசிக்கின்றார். அந்த ஸ்லோகமானது 69வது ஸ்லோகமாக இடம்பெறுகின்றது விவேக சூடாமணி. 68வது ஸ்லோகம். ஸ்ருணுஷ்வாவஹிதோ வித்வன் யன்மயா சமூதீயதே சமூதீரியதே ததே ததே தச்ச வனாத் சத்யோ பவ பந்தாத் விமோக்ஷ்யசே. ததேத் தச் ஸ்ரவானத் சத்யோ பவ பந்தாத் விமோக்ஷ்யசே. சீடனே, நீ கவனமாக கேள். நான் உன்னிடம் உரைக்கப் போகின்றேன், அதை கவனமாக கேள். அதன் வாயிலாக நீ உடனடியாக இந்த சம்சார பந்தத்திலிருந்து நீ விடுபடுவாய் என்று ஆதிசங்கரர் சீடனுக்கு பயிற்றுகின்றார். இந்த 69வது ஸ்லோகமானது கவனமான ஸ்ரவணம் மட்டுமல்ல, அதுபோக இந்த தத்துவார்த்தங்களை புரிந்து கொள்வதற்கு சீடனுக்கு அடிப்படையாக தேவைப்படுவது சுயநலமற்ற ஒரு தன்மை, அமைதி, சுய ஒழுக்கம் இவையெல்லாம் மற்றும் பற்றற்ற தன்மை இவையெல்லாம் அடிப்படையானவை என்பதையும் சொல்லிவிட்டு, திருக்குறளில் சொல்லப்பட்டது போல கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற அந்த கோட்பாட்டை நினைவுபடுத்தும் விதமாக 70வது ஸ்லோகம். ததக ஸ்ருதிஸ்தன்மனனம் சதத்வ தியானம் சிரம் நித்ய நிரந்தரம் முனேஹே ததோ விகல்பம் பரமேத்ய வித்வானிஹைவ நிர்வாண சுகம் சமுச்சதி. நிர்வாண சுகம் சம்ருச்சதி.
நீ என்ன என்னிடமிருந்து கற்றுக்கொண்டாயோ, எதை என்னிடமிருந்து கேட்டாயோ அதை நீ வெளிப்படுத்து, அதை உணர்ந்து நீ உன்னுள் சிந்தித்து நீ வெளிப்படுத்துவாயாக, அதன்படியே நிற்பாயாக. அதுவே உனக்கு இந்த நிர்வாண சுகத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்று ஆதிசங்கரர் இந்த 70வது ஸ்லோகத்தில் சொல்லுகின்றார். இந்த நிர்வாண சுகம் என்பதற்கு அவர் உரைத்த ஒரு மெழுகுவர்த்தியினுடைய அந்த தீப ஜுவாலை, அந்த ஒரு உதாரணமானது மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுகின்றது. அதே போல ஒரு காத்தாடி அது சுத்தி கொண்டே இருக்கும் பொழுது, அது வேகமாக சுற்றும் பொழுது அதனுடைய அந்த தட்டைகள் எல்லாம் நமக்கு தெரியாது, அதனுடைய அந்த சுற்று மட்டுமே நமக்கு தெரியும். அதே போல ஒரு மெழுகுவர்த்தியினுடைய அந்த தீபமானது அது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃப்ரீக்குவன்சியில் அந்த தீபமானது சற்று அசைந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதை கூர்ந்து பார்த்தால்தான் தெரியும். அதையும் தாண்டி அதில் ஒரு முழுமைத்தன்மை இருக்கும். யோக சாஸ்திரத்தில் இப்படி ஒரு இந்த ஆத்ம சாதகனானவன் பல வகையான ஒரு எண்ணங்களை எல்லாம் அவன் ஊன்று சென்று அதன் ஒரு நிறைவாக அந்த எண்ணங்களையெல்லாம் கடந்து நிற்கும் பொழுது அவன் ஒரு நிர்வாண சுகத்தை அடைகின்றான். அந்த இடத்தில் அவனுக்கு அதற்கு பிறகு எந்த ஒரு மனசலனங்களோ எண்ணங்களோ அவனுக்கு உதிப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் நிர்வாணம் அல்லது செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது ஆத்மஸ்வரூபத்தை உணரும் அந்த ஒரு நிலை. இந்த நிலையைத்தான் 70வது ஸ்லோகத்தில் ஆதிசங்கராச்சாரியார் சீடனுக்கு புலப்படுத்துகின்றார். இப்படி இந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் அவனுக்கு ஆத்மா எது அனாத்மா எது என்பது அவனுக்கு தெரிய வேண்டும். அதற்கு முதலாவதாக அனாத்மா என்பது என்ன என்பதையெல்லாம் சொல்லிவிட்டு, இவை அல்லாததுதான் ஆத்மா. இந்த ஆத்மாவானது விகாரத்திற்கு உட்படாதது, அது விருத்தி அடையாதது என்பதையெல்லாம் சொல்லுகின்றார். அதற்கு மனம், புத்தி, சித்தம் இவையெல்லாம் அந்தக்கரணங்கள். அந்தக்கரணங்களெல்லாம் விருத்தி அடையும் தன்மை உடையது. இந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் அவையெல்லாம் காரியப்படும் தன்மை உடையது.
மனம் அடுத்ததாக குணங்கள். இந்த குணங்கள் விருத்தி அடையும் தன்மை உடையது. இவற்றையெல்லாம் இவ்வாறு சொல்லிவிட்டு இவை யாவும் அனாத்மாவாக கொள்ளப்படுகின்றது. இவற்றில் அகங்காரத்தினுடைய ஒரு சிறப்பு பொருந்திய தன்மை அதையும் சொல்லிவிட்டு இந்த அகங்காரம்தான் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கின்றது. இதற்கும் அப்பாற்பட்டு பிரகாச ஸ்வரூபமாக ஞானஸ்வரூபமாக இருக்கும் ஆத்மா இன்ப துன்பத்தை அனுபவிக்காது என்ற ஒரு தெளிவினை நமக்கு இந்த ஆத்மா அனாத்மா இந்த வேறுபாடானது நமக்கு விளக்க முற்படுகின்றது. பிராணனானது பிராணன், அபானன், உபானன் என்று அது விருத்தியடைகின்றது. இந்திரியங்கள் காரியப்படுகின்றன. அந்த இந்திரியங்களுக்கென்று ஒரு தன்மை இருக்கின்றது. பஞ்சபூதங்களிலிருந்து அவை பெறப்படுகின்றது. அடுத்ததாக இந்த அந்தக்கரணங்கள், இந்த அந்தக்கரணங்களும் விருத்தி அடைகின்றன. மனம், புத்தி, சித்தம் என்று. மனம் எண்ணங்கள் உருவாகும் இடம், புத்தி நிச்சயிக்கின்றது, சித்தமானது அதை காரியப்படுத்த சித்தமானதுதான் அது நிர்ணயிக்கிறது. சித்தம் என்பது நிர்ணயிக்கிறது, புத்தி என்பது நிச்சயிக்கின்றது, மனம் என்பது எண்ணங்களின் ஒரு உருவாகும் ஒரு இடமாக இருக்கின்றது. இதை எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு அகங்காரம்தான் செயல்படுத்துகின்றது. ஆகையினால் இந்த அகங்காரத்தினுடைய தன்மையை கர்த்தா போக்தா அபிமானி என்று சொல்லுகின்றார் ரமண பகவான். சத்வாதி முக்குண வசத்தால் வரும் அவஸ்தாத்திரயத்தையும் அனுபவித்து அவஸ்தைகளை நிலை மாறுபாடுகளை அனுபவிப்பது இந்த அகங்காரம். அனுகூல விஷயங்களில் சுகத்தையும் பிரதிகூல விஷயங்களில் துக்கத்தையும் அடைகின்றது இந்த அகங்காரம். ஆதலால் சுகதுக்கங்கள் அகங்காரத்தினால் அனுபவிக்கப்படுகின்றன, ஆனால் ஆத்மாவினால் அல்ல. அதனால் இந்த இந்திரியங்களோ இந்த அந்தக்கரணங்களோ இந்த அகங்காரமோ இவை ஆத்மா கிடையாது, இவையெல்லாம் அனாத்மா. விஷயங்கள் அனைத்தும் ஆத்மாவின் பொருட்டு பிரியமாய் தோன்றுவது அல்லாமல் சுயமே உள்ளவாறு பிரியம் ஆகாது. நிர்விஷய ஆத்மானந்தம் அனைவருக்கும் அனுபவமாகின்றது என்று சொல்லப்படுகின்றது. இப்பொழுது குணங்கள் பற்றிய ஒரு விவரணம். யாவரும் அறிவதாய் உள்ள தன் காரியத்தினால் பிரசித்தமான அந்த சக்தியின் சத்துவம், ரஜஸ், தமஸ் இந்த மூன்று குணங்கள். இவற்றில் கிரியாரூபமான ரஜோகுண சக்தி, இதை விக்ஷேப சக்தி எனப்படுகின்றது. இதுதான் சர்வ பிரவிற்த்திகட்கும் ஏதுவாக இருக்கின்றது.
இதனால் உண்டாகும் விகாரங்கள் எவை? குரோதம், லோபம், டம்பம், அசூயை, அகங்காரம், ஈர்ஷை அதாவது பொறாமை, மச்சரம் பிறர் சுகமடைய விரும்பாதது முதலான மனவிகாரங்கள் தான் இந்த விக்ஷேப சக்தியாகிய ரஜசினுடைய ஒரு விகாரங்கள். அடுத்தது தமோகுணம். இது ஆவரண சக்தி. இதனால் விக்ஷேப சக்தியோடு இது பொருந்திதான் இருக்கின்றது. இது புருஷனது சம்சாரத்திற்கு ஆதி காரணமாக இருக்கின்றது. இந்த ஆவரண சக்தியால் பிரஜனாயினும் பண்டிதனாக இருப்பினும் சதுரனாயினும் புத்தி சாதுரியமுடையவன், சூக்ஷ்மமார்த்தம் அறிந்தவன், சர்வ வல்லபவன், குரு முதலானோர் ஆத்ம தத்துவத்தை நன்றாக வெகுவிதமாய் போதித்தாலும் கூட அந்த மறைப்பினால் அதனை அறியாதவனாக அஞ்ஞான பிராந்தியால் வஸ்துக்களை நல்லதாக எண்ணி அவற்றையே அடைகின்றான் இந்த தமோகுணமாகிய ஆவரண சக்தியினால். அவன் எப்பேற்பட்ட பண்டிதன், பலவான், புத்தி சாதுரியமுடையவனாக இருப்பினும் குருவினுடைய உபதேசமே இருந்தாலும் அவனுக்கு ஆத்ம தத்துவம் அவனுக்கு புலப்படாது. அவன் வஸ்துக்களில் பற்றுள்ளவர்களாகவே இருப்பான். மகா சாமர்த்தியம் உள்ளதாய் எவரானும் நீக்கற்கு அரியதாயிருக்கும் இந்த தமோகுண ஆவரண சக்தியுடன் கூடியவனை அபாவனை, அசம்பாவனை, சம்சய பாவனை, விபரீத பாவனை என்னும் இவை விட்டு நீங்குவது இல்லை. இவையெல்லாம் என்ன? அபாவனை என்பது ஏதும் அறியாத தன்மை, அசம்பாவனை சொன்னாலும் அறியாது இருத்தல், சம்சய பாவனை சந்தேகம், விபரீத பாவனை மாறாக அறிதல். இதைத்தான் தமிழில் ஐயம் திரிபு என்பார்கள். மெய்யை பொய்யாகவும் பொய்யை மெய்யாகவும் எண்ணுவது திரிபு. ஐயம் என்பது சந்தேகம். ஆக இவையெல்லாம் தமோகுணத்தினுடைய ஒரு விகாரங்கள். இவை அந்த தமோகுணம் மேலோங்கி இருப்பவனை விட்டு நீங்குவது அல்ல. அவனை விக்ஷேப சக்தியும் எப்பொழுதும் இழுத்தலைத்து வைக்கின்றது. விக்ஷேப சக்தி என்பது ரஜோகுணம், அதுவும் அவனை விட்டு போவதாக இல்லை. அஜ்ஞானம், ஜடத்துவம், நித்திரை, மூடத்துவம் இவையெல்லாம் தமோகுணத்தினுடைய விகாரங்கள். அடுத்ததாக சத்வகுணம். ஜலம் போல அதிக பரிசுத்தமாயினும் ரஜஸ்தமோ குணங்களைச் சேர்ந்ததால் மலினமாகின்றது. ஆத்மா இதில் பிரதிபிம்பித்து ஜெகமனைத்தும் சூரியன் போல பிரகாசிப்பிக்கும். இவை இந்த மற்ற குணங்களோட தாக்கம் இருக்கும், இருந்தாலும் இது பிரகாசத்தையும் உணரும் ஒரு தன்மையை இந்த குணம் கொடுக்கும்.
யம நியம் ஆதி ஸ்ரத்தை பக்தி முமுட்சுத்துவம் தெய்வ சம்பத்தி அசத்துகளின் நீக்கம் இவையெல்லாம் புருஷ எத்தனத்தால் பூர்வம் போல ரஜஸ்தமஸ் அதிகமின்றி அவையுடைய தாக்கம் அதிகமாக இருக்காது. இந்த தர்மங்கள் எல்லாம் இவனுக்கு புலப்படுகின்றன. அது மட்டுமல்ல, பரமசாந்தி, திருப்தி, அதிகமான சந்தோஷம், சதா ஆனந்தம் அடைவதற்கு ஏதுவான பிரம்மனிஷ்டை இவை சித்தியாம். இந்த சத்துவகுணத்தினால நமக்கு எது சித்தியாகப்படுகின்றது? அதிகப்படியான சந்தோஷம், நிம்மதி, திருப்தி, சதா ஆனந்தம் இவையெல்லாம் சித்தியாகும். இந்த அவ்வியக்த சக்தி, மற்றைய சக்திகள் விக்ஷேப சக்தி என்பது ரஜோகுணம், ஆவரண சக்தி என்பது தமோகுணம். இங்கே சத்துவகுணத்தினுடைய சக்தி என்பது யாது? விஷுத்த இந்த சத்துவம் என்று சொல்லப்படுகின்றதே, இதனுடைய சக்தி. இப்படி இந்த சத்துவத்தினால் நமக்கு இத்தகைய விஷயங்கள் நமக்கு சித்தி ஆகின்றன. இப்பொழுது இந்த குணங்களுடைய விகாரங்களை பற்றி நமக்கு சொல்லப்பட்டது. ஆகையினால் குணங்கள் கர்மங்கள் நாம் இயற்றுவதற்கு காரணமாய் அமைகின்றன. அவற்றினுடைய தன்மைகள், அவற்றினால் ஏற்படும் விகாரங்கள், அவை நமக்கு எவற்றையெல்லாம் அளிக்கின்றன என்பவற்றையெல்லாம் சொல்லிவிட்டு, இதில் இன்ப துன்பங்களை அனுபவிப்பது அந்தக்கரணங்களுள் ஒன்றான அகங்காரம் என்பதை சொல்லி, அதுவும் ஒரு பிரகாசமே என்று சொல்லப்பட்டாலும், ஆனால் ஏனென்றால் அதுதான் செயல்படுத்துகின்றது. ஆனால் ஞானஸ்வரூபம் அது அல்ல. அந்த ஞானஸ்வரூபமாக இருப்பது ஆன்மாவே என்பதை சிஷ்யனுக்கு எதனை அறிந்து புருஷன் சம்சார பந்தத்தினின்று விடுபட்டு கைவல்யத்தை அடைகின்றானோ அந்த பரம ஆத்மஸ்வரூபத்தை உனக்கு சொல்கின்றேன். அகம் அகம், நான் நான் என்று சுயமாய் தோற்றும் அனுபவத்தினால் அர்த்த சுரூபமாக அவஸ்தாத்ரிய சாட்சியாக நாம் இந்த இன்ப துன்பங்கள் எல்லாம் இருக்கின்றன, இத்தனை விகாரங்கள் ஏற்படுகின்றது குணங்களின் வாயிலாக, பிராணன் முதலானவை விருத்தி அடைகின்றன. இவை எல்லாமே, இந்த இந்திரியங்கள் எல்லாமே ஜடப்பொருள்கள் தான். ஏனென்றால் அவை காரியத்தை செய்கின்றன, ஆனால் அந்த காரியம் செய்வது தான் என்பது அவற்றிற்கு தெரியாது. அதை செயல்படுத்துவத ஒரு தன்மையாக இருப்பது அகங்காரம். அப்பொழுது இந்த ஆன்மாவினுடைய தன்மையாது? இது சாக்ஷாத் சாட்சி ஸ்வரூபமாக இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் சாட்சியாக இருக்கின்றதே தவிர இது எதையும் அனுபவிக்காது. அதனால்தான் இது ஞானஸ்வரூபம்.
எது சர்வத்தையும் சுயமே பார்க்கின்றதோ அந்த சர்வமும் எதனை சிறிதும் பார்க்கின்றது இல்லையோ. எது புத்தி ஆதிகளை, அந்த ஜடப்பொருள்களெல்லாம் ஆன்மாவை பார்க்கின்றதா? கிடையாது. ஆனால் அந்த ஜடப்பொருட்கள் அதனுடைய காரியம், குணங்கள், குணங்களுடைய விகாரங்கள், மற்றைய விருத்தியடையும் அந்த அந்தக்கரணங்களுடைய தன்மைகள், இவை யாவையும் சாட்சியாய் இருந்த ஆன்மா பார்க்கின்றது. ஆனால் அவற்றினால் ஆன்மாவை பார்க்க இயலாது. அதனால் அவையெல்லாம் அனாத்மையல். ஆன்மா என்பது அதற்கும் அப்பாற்பட்ட ஒரு ஞானஸ்வரூபம். எது சர்வத்தையும் சுயமே பார்க்கின்றதோ அந்த சர்வமும் எதனை சிறிதும் பார்ப்பது இல்லையோ. எது புத்தி ஆதிகளை பிரகாசிக்கச் செய்கின்றதோ எதனை அவை பிரகாசிக்கச் செய்கிறது இல்லையோ. எதனால் இந்த ஜகமானது வியாபிக்கப்பட்டிருக்கின்றதோ எதனை இந்த ஜகம் சிறிதும் வியாபிக்கவில்லையோ. யாதொன்றன் பிரகாசத்தினால் ஜடமான இந்த சகலமும் விளங்குகின்றதோ எதனது சந்நிதி மாத்திரத்தினால் தேக இந்திரிய மன புத்திகள் பிரேரேபிக்க பட்டவை போல தத்தம் காரியங்களில் பிரவேசிக்கின்றனவோ. இந்த ஒரு ஞான சொரூபத்தினால்தான் இந்த உடலானது காரியப்படுகின்றது. நித்திய ஞான சொரூபமான எதனால் அகங்காராதி தேகாந்தமாய் உள்ளவையும் விஷயங்களும் சுகாதிகளும் கடத்தை போல திருஷ்யமாய் அறியப்படுகின்றன. இந்த சைத்தன்ய ஞான சொரூப சக்தி இல்லை என்றால் அந்த ஜடப்பொருட்கள் அதற்கு இயக்கமே கிடையாது. விஷயங்களும் சுகாதிகளும் கடத்தை போல திருஷ்யமாய் அறியப்படுகின்றனவோ, எதனால் உயிரும் வாக்கும் மற்றவையும் அசைகின்றதோ, அந்த அந்தராத்மா புராண புருஷனாக நிரந்தரமாக அகண்ட பரிபூரணமாக ஆனந்த சொரூபமாக ஏகமாய் சத்ரூபமாய் பிரதி தேகத்திலும் சாட்சி மாத்திரமாக இருக்கின்றது. இந்த தேகத்தின் கண் இருதய குகையில் அவ்வியாக்கிருத ஆகாசத்தை போல பிரகாசிக்கின்ற இந்த பரிசுத்த ஆத்மா ஆகாசத்தில் சூரியனைப் போல தன் தேஜஸினால் இந்த உலகத்தை பிரகாசிக்க செய்கின்றது. மன அகங்காரங்களின் விகாரங்களையும் தேக இந்திரிய பிராணங்களின் செயல்களையும் அறிவதாக அக்னி போல் அவைகளில் அனுசியூதமாக, அதாவது இடைவிடாமல் தொடர்ந்து இருப்பினும் இது ஒன்றை செய்கிறதும் இல்லை, ஒரு விகாரம் அடைவதும் இல்லை என்று சொல்லி இந்த ஆத்மாவினுடைய சிறப்பை சொல்லி இந்த ஒரு தருணத்தில் நம்முடைய ஆதிசங்கரர் பகவத் பாதாளுடைய மாயை பற்றிய ஒரு ஸ்லோகம். மாயை என்பது முக்கியமானதல்லவா? நாம் அந்தக்கரணங்களை பற்றி பார்த்தோம், குணங்களை பற்றி பார்த்தோம், இந்திரியங்களை பற்றி பார்த்தோம். மாயை என்பதை பற்றி அவர் 108வது ஸ்லோகத்தில் சொல்லுகின்றார் ஆதிசங்கரர்.
அவ்யக்த நாம்னி பரமேஷாசக்திஹி அநாத்யா வித்யா அநாத்ய அவித்யா த்ரிகுணாத்மிகா பரா காரியானுமேயா சுதியைவ மாயா யயா ஜகத் சர்வம் இதம் பிரசூயதே. மாயை என்பது அறியாமை, அதற்கு ஒரு தொடக்கமே கிடையாது. அதுவும் இறைவனுடைய ஒரு சக்தி தான். அதற்கு இந்த முக்குணங்கள் பார்த்தோமே, அந்த முக்குணங்கள் இந்த மாயையிலிருந்து தான் வருகின்றது. அதனால் இந்த பிரபஞ்சம் என்பது, இந்த கர்மம் என்பது முக்குணமயமானது என்று நாம் ஏற்கனவே பகவத்கீதையில் சிந்தித்தோம். அதே போல இந்த மாயை தான் அந்த முக்குணங்களுக்கு காரணமாகின்றது. மாயைக்கு தொடக்கம் என்பதே கிடையாது. பரமேஸ்வரனின் ஒரு சக்தியானது என்ன என்று இங்கே சொல்லுகின்றார். அதாவது மறைப்புத்தன்மை. இந்த மறைப்பும் இந்த மாயாசக்தியும் அதுவும் இறைவனுடைய ஒரு அவனுடைய ஆற்றலில் ஒன்றுதான், அவனுடைய சக்தி தான் இதுவும் என்று சொல்லி இதன் மூலமாக இறைவன் விளையாடுகின்றான். அதே சமயத்தில் சக்திகள் மூன்று வகைப்படுகின்றன. ஞான சக்தி, இன்னது இன்னது எது இன்னது எது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்வது, இது இன்னது யாது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு. அடுத்தது ஆசைப்படும் இச்சாசக்தி, அடுத்தது செயல்படும் ஒரு கிரியை சக்தி. இப்படி சக்தியானது பிரிகின்றது. இறைவனுடைய எல்லா சக்தியும் தெய்வீகமானதுதான். அதே சமயத்தில் இந்த ஒரு மாயையானது அவித்யா என்று சொல்லப்படுகின்றது. இது அப்படி ஒரு அறியாமையினுடைய ஒரு மொத்த ஒரு உருவம் இது என்று சொல்லப்படுகின்றது. இவைதான் மூன்று குணங்களுக்கு காரணமாக இருக்கின்றது என்று சொல்லி, அதன் பிறகு இந்த குணங்கள் மயம், முக்குணமயம், அவற்றினுடைய விகாரங்களை எல்லாம் நாம் ஏற்கனவே சிந்தித்தோம். இப்படி இந்த மாயையை பற்றி அவித்தை, இதுவும் இறைவனுடைய ஒரு சக்திதான், இந்த மறைப்பு சக்தியும் என்று சொல்லும் இந்த இடத்தில்தான் ஆணவத்தினுடைய ஆணவம், கன்மம், மாயை இவைதான் மூன்று மலங்கள். இவற்றினுடைய தன்மையை இங்கே ஆதிசங்கரருடைய இந்த ஸ்லோகத்தை விளக்கும் பொழுது நம்முடைய சுவாமி சின்மயானந்தா அவர்களும் இந்த மாயை என்ற மலத்திற்கு தோற்றமே கிடையாது என்றார்கள். அதே போலத்தான் சைவ சித்தாந்தத்திலும் இந்த ஆன்மாவிற்கு தோற்றம் இல்லை என்பது போல இந்த ஆணவம் என்னும் இந்த மலத்திற்கும் தோற்றமே கிடையாது. அதுவும் அனாதி, அது என்றென்றைக்குமே இந்த உயிரோடு அது ஒட்டி இருக்கும். அதனால்தான் இந்த உயிர் அஜ்ஞானத்தில் திளைக்கின்றது. அந்த அஜ்ஞானத்திலிருந்து உயிரை மீண்டும் அதனுடைய அறிவை விளங்கச் செய்வதற்குத்தான், அந்த ஞான சுரூபத்தை உயிரானது உணர்வதற்குத்தான் மாயையும் கன்மத்தையும் இறைவன் கூட்டுவிக்கின்றான் என்ற ஒரு கூற்றும் சொல்லப்படுகின்றது. இப்படி இந்த சம்சார பந்தம், இந்த உடல் சார்ந்த, இந்திரியங்கள் சார்ந்த, இந்த குணங்கள் சார்ந்த இந்த கிரியைகள், இவற்றில் நாம் பற்று கொள்வது, பந்தப்படுவது, இவைதான் சம்சார பந்தம். இவற்றிலிருந்து நாம் ஆத்மஸ்வரூபத்தை உணர வேண்டும். அப்படி இதற்கு தடையாக இருப்பது இந்த மாயை. அதுவும் இறைவனுடைய ஒரு சக்தி தான். இந்த ஒரு விடயங்களையெல்லாம் ஆதிசங்கராச்சாரியார் இத்தகைய அரிய தத்துவங்களை எழுதும் பொழுது அவர் 145வது ஸ்லோகத்தில் அவருடைய கவித்துவத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் என்ற ஒரு அடைமொழியோடு இந்த ஸ்லோகத்தை விளக்குகின்றார் சுவாமி சின்மயானந்த சுவாமிகள் அவர்கள். இந்த 145 ஸ்லோகமானது பீஜம் சம்ஸ்ருதி பூமிஜஸ்ய தூ தமோ தேகாத்ம தீராங்குரோ ராகஹ பல்லவமம்பு கர்ம து வபுஹு ஸ்கந்தோஸ்வஹ ஷார்கீகாஹ அக்ராணி இந்திரியா சம்ஹதிஷ்ச விஷயஹ புஷ்பாணி துக்தம் ஃபலம் நானா கர்ம சமுத்பவம் பாகுவிதம் போக்தாத்ர ஜீவக ககஹ. இங்கே பீஜம் என்பது விதை. இந்த சம்சாரத்தினுடைய விதையாக இருப்பது எது? சம்ஸ்ருத பூமிஜஸ்ய, அறியாமைதான் இந்த சம்சாரத்தினுடைய விதையாக இருக்கின்றது. சரி, அடுத்ததாக இந்த விதையிலிருந்து ஒரு முளை வரும். அந்த முளை அது எதுவாக இருக்கின்றது? இந்த தேகத்தோடு நாம் பந்தப்படுவது, தேகத்தை நாம் அறிந்து கொள்வது, அதுதான். சரி, அடுத்ததாக துளிர்விடும் இலைகளாக எது இருக்கின்றது? ஆசைகள். அவைதான் துளிர்விடும் இலைகளாக இருக்கின்றது. இவற்றிற்கெல்லாம் தண்ணீர் எதுவாக இருக்கின்றது? வேலைதான், அதாவது செயல்கள்தான் இதற்கு தண்ணீராக இருக்கின்றது. அடுத்தது இந்த மரத்தினுடைய ஒரு ட்ரங்க் அது எதுவாக இருக்கிறது? நம்மளுடைய உடல். இதனுடைய கிளைகளாக எது இருக்கின்றது? பிராணாஸ், அதுதான் இதனுடைய கிளைகளாக இருக்கின்றது. சரி, அடுத்தது நம்மளுடைய இந்திரியங்கள் எதுவாக இருக்கின்றது? சிறு சிறு குச்சிகள் இருக்கும் அல்லவா, அவைதான் நம்மளுடைய இந்திரியங்களாம். அடுத்தது பூக்களாக எது இருக்கின்றது? நம்முடைய புலன்கள். இந்திரியங்கள் என்பது மெய்வாய் கண்மூக்கு செவி. அதனுடைய புலன்கள் பார்த்தல், கேட்டல், நுகர்தல், ஸ்பரிசித்தல், இவையெல்லாம் தான் புலன்கள். அந்த புலன்கள் தான் இந்த இந்திரியங்களுடைய பலன்களாக இருக்கின்றது. அப்படி இந்த பலன்களாக பூக்களாக இருப்பது தான் நம்முடைய புலன்கள். அடுத்தது இவற்றின் காரணமாக நமக்கு கிடைக்கப்படும் பலம். பலம் என்பது சமஸ்கிருத வார்த்தை, அதே நம்முடைய தமிழில் சொல்லும் பொழுது பழங்கள். இந்த பழங்களாக நம்மளுக்கு எது கிடைக்கின்றது? வேதனையும் துன்பங்களும். இவைதான் இவற்றிலிருந்து கிடைக்கப்படும் பலம் அல்லது பழங்கள். அதனால் இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு அனுபவி யார்? யார் இந்த அனுபவசாலி? அதாவது இவற்றையெல்லாம் அனுபவிக்கக்கூடியவனாக இருப்பவன் அந்த பறவை யார்? அவன்தான் மனிதன் என்று அழகான ஒரு ஸ்லோகத்தை 145வது ஸ்லோகமாக நமக்கு ஆதிசங்கர பகவத் பாதாள் அருளியிருக்கின்றார். இப்படி இந்த சம்சார சாகரத்தை நமக்கு இதேபோல் மகாகவி பாரதியும் ஒரு பாடலில் சக்தியினுடைய இந்த பிரபஞ்சத்தினை அவர் ஒரு பெரிய ஒரு வனம் காட்டிற்கு ஓமையாக சொல்லி அதில் இறைவனுடைய சக்தியை எல்லாம் விவரித்திருப்பார். இங்கே ஆதிசங்கர பகவத் பாதாள் நமக்கு சம்சார பந்தத்து அந்த பந்தமானது எப்படி உருப்பெறுகின்றது, அதிலிருந்து கிடைக்கப்படும் பலன் என்ன, அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய, அந்த துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு உயிராக நாம் இருக்கும் ஒரு தன்மையையும் சொல்லுகின்றார். பந்தப்படுதலின் விளைவை விளக்குகின்றார் ஆதிசங்கர பகவத்பாதாள். இதுகாரும் இன்று சிந்திப்பதற்கு இறையருளும் குரு அருளும் நமக்கு துணை நின்றது, என்றென்றும் துணை நிற்கட்டும் என்று சொல்லி இன்றைய பகுதியினை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சாய்ராம்.